அனைவருக்கும் வணக்கம் இன்றைக்கி நடந்த அமைச்சரவை கூட்டத்தில் நிதிநிலை அறிக்கை குறித்து பல்வேறு விளக்கங்களை அந்த துறையினுடைய அதிகாரிகள் தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கிறாங்க அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம் அது என்னன்னா அதுக்காக தான் உங்களை கூப்பிட்டு தமிழ்நாடு இன்னைக்கு மிகப்பெரிய உரிமை போராட்டத்தை நடத்த வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு ஆகவே வருகிற ஐந்தாம் தேதி அனைத்து கட்சி கூட்டம் அதாவது பதிவு பெற்றிருக்கும் தேர்தல் ஆணையத்தில் ஆகியிருக்கக்கூடிய நாற்பது கட்சிகளை முடிவு செஞ்சு இன்றைக்கு நாங்கள் அவர்களுக்கெல்லாம் கடிதம் அனுப்ப எதுக்குன்னு கேட்டிங்கன்னா தொகுதி மறுசீரமைப்பு விஷயமா தொகுதி மறுசீரமைப்பு தென்னிந்தியாவுடைய தலைக்கு மேலே ஒரு கத்தியை தொங்கிக்கிட்டு சொல்கிறேன்னா எல்லா வளர்ச்சி குறியீடுகள்லேயும் முதன்மை மாநிலமாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு கடுமையாக பாதிக்கப்பட இப்போ தமிழ்நாட்டில் மொத்தம் முப்பத்தொம்போது தொகுதிகள் இருக்குது நாடாளுமன்ற தொகுதிகள் முப்பத்தொம்பது இருக்குது இதை குறைக்கிற அபாயம் ஏற்பட்டிருக்கு ஒன்றிய அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஆண்டில் மக்களவைத் தொகையுடைய எண்ணிக்கையை மறுசேர்ப்பு செய்ய போகிறாங்க பொதுவாக இதெல்லாம் மக்கள் தொகையை கணக்கிட்டு தான் செய்யப்படுது மக்கள் தொகை கட்டுப்படுத்தல் என்பது இந்தியா நாட்டுடைய மிக முக்கியமான இலக்கு அந்த இலக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாடு வெற்றி பெற்றிருக்கு அது எல்லாருக்கும் தெரியும் பல பத்தாண்டுகளாக வெற்றிகரமான குடும்ப கட்டுப்பாடும் பெண்கள் கல்வி மற்றும் சுகாதார முன்முயற்சிகள் மூலம் நாம் சாதிச்சிருக்கிறோம் மக்கள் தொகை குறைவாக இருக்கிற காரணத்தினாலயே நாடாளுமன்றத்தினுடைய எண்ணிக்கையும் குறைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு இப்போ நாடு முழுக்க இருக்கக்கூடிய மக்களவைக்கு அடிப்படையில் தொகுதிகளை பிரித்தா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொகுதிகளில் எட்டு தொகுதிகளை இழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு அதாவது இனி தமிழ்நாட்டுக்கு முப்பத்தொம்பது எம்பிக்கள் இருக்க மாட்டாங்க முப்பத்தொரு எம்பிகள் தான் இருப்பாங்க இன்னொரு முறையில் கணக்கிட்டு பார்த்தீங்கன்னா நாட்டில் ஒட்டுமொத்த எம்பிக்கள் இன்னைக்கி உயர்த்தி அதிக ஏற்பை நமக்கு இழப்பு தான் ஏற்படும் நமக்கான பிரதிநிதித்துவம் குறைஞ்சி போயிடும் அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலங்களுக்கு அதிக பிரதிநிதித்துவம் கிடைக்கும் இதனால் தமிழ்நாட்டுடைய குரல் நசுக்கப்படுது இது வெறும் உறுப்பினுடைய எண்ணிக்கையை பற்றி கவலை மட்டும் இல்லை நம் மாநிலத்துடைய உரிமையை சார்ந்தது என்பதை நாம் மறந்துடக்கூடாது தமிழ்நாடு எதிர்கொள்ளவிருக்கக்கூடிய பல முக்கியமான பிரச்சனைகளை தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அனைத்து அரசியல் கட்சிகள் மற்றும் தலைவர்களெல்லாம் ஒன்றிணைந்து முதல்கட்டமாக இந்த கூட்டத்தை ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம் அனைத்து கட்சிகளும் கட்சிகளெல்லாம் அரசியல் அரசியலெல்லாம் கடந்து இந்த விவாதத்தில் ஒன்று சேர்ந்து குரல் கொடுக்க வேண்டும் என்று உங்கள் மூலமாக நான் இத்து கேட்டுக்கிறேன் அந்த அதாவது இது அனைத்து மும்மொழிக் கொள்கை மட்டும் இல்லை நீட்டு பிரச்சனை மாநில அரசு தர வேண்டிய நிதி பிரச்சனை எல்லா பிரச்சனைகளுக்கும் நீங்கள் கேட்குற மும்மொழி கொள்கை இந்த எல்லாம் தீர்வு காணணும்னா நம்ம எம்பிக்கள் அதிகமாக இருந்தால் தான் குரல் கொடுக்க முடியும் ஆக அதுதான் முக்கியத்துவம் ஆக அதுதான் தான் அடிப்படையாக வச்சு தான்

நிச்சயமாக வித்துவிடுது அதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்